அம்மா நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேம்மா, டைம் ஆச்சு.
என்னடா கிருஷ்ணா, ஆபீஸ் கிளம்பிட்டியா? இன்னைக்கு லீவ் போடலையா சாமி? இன்னைக்கு ஏதோ ஜவுளி வாங்க போலாம்னு நினைச்சோம். பொண்ணு பிள்ளைக்கு ஏதாவது கல்யாண சேலை முகூர்த்த பட்டாலும் வாங்கிட்டு வந்துடலாம் சாமி இன்னைக்கு போய். அதான் ஏற்கனவே சொல்லியிருந்தேனே, லீவ் போட்டுக்கலையா நீ? என்ன ஆபீஸ் போறேன்னு வந்து சொல்ற இப்போ?
அம்மா அதுக்கெல்லாம் நான் எதுக்குமா, நீங்களே போய் வாங்கிட்டு வந்துருங்க. அதான் அத்தை வருவாங்க, அப்புறம் ஜென்னியோட அம்மா வருவாங்கல்ல, அப்போ போங்க, அப்பாவை வேணா கூட்டிட்டு போங்க, நீங்களே வாங்கிட்டு வந்துருங்கம்மா. அதுக்கெல்லாம் நான் எதுக்குமா வந்துட்டு.
என்னடா கண்ணு இப்படி சொல்ற? அப்புறம் நீ வராம அப்புறம் யார் வருவா? அம்மா ஜென்னி வருவாளா என்ன?
இல்லம்மா அவளும் வரமாட்டான்னு நினைக்கிறேன். அவ ஏற்கனவே என்கிட்ட முதலே சொல்லிட்டாமா, அவளுக்கு ஆஃபீஸ்ல வேலை இருக்குமா, ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு இம்பார்ட்டன்ட் மீட்டிங் இருக்குதுமா, அதுக்கெல்லாம் லீவ் போட்டுட்டெல்லாம் வர முடியாதுமா. நீங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கிட்டாங்க போங்க. அதெல்லாம் அந்த அவ பார்க்க மாட்டாமா, சேலை அப்படி வேணும் இப்படி வேணும்ட்டு. நீங்க எதை எடுத்தாலும் ஓகே தான் சொல்லுவா.
ஆ அது சரிதான். என்னடா இப்படி சொல்றீங்க? எல்லாம் கல்யாண காட்சின்னு வச்சா எல்லாம் பொண்ணு மாப்பிள்ளைங்க அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து எடுப்பாங்கன்னு பேரு. நீங்க என்ன எங்களையே போய் எடுக்க சொல்றீங்க? ஆமா, அப்புறம் உனக்கு எப்ப வாங்குறது? நீ வந்தாதானே உனக்கு பிடிச்ச மாதிரி வாங்க முடியும். ஏன் சாமி?
ஆமா எனக்கெல்லாம் அப்புறம் வாங்கிக்கலாமா, எனக்கு எப்போ லீவ் கிடைக்குதோ அப்போ போய் இடையில வாங்கிக்கலாம். நீங்க அதான் அவளுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க, ஜென்னிக்கு மட்டும் இன்னைக்கு போதும் போங்க, அப்புறம் இடையில பாத்துக்கலாமா. அதான் இன்னும் டைம் இருக்குதுல்ல, நான் அப்புறம் வாங்கிக்கிறேன்.
அட என்னடா இது, நான் வேற அவங்களையெல்லாம் ஃபோன் பண்ணி வேற வர சொல்லிட்டேன் எனக்கு துணி வாங்கிக்கலான்ட்டு. நீங்க என்னமா இப்படி சொல்ற?
அம்மா நீங்களே போய் எல்லாம் பார்த்து எடுத்துக்கோங்கம்மா. அதான் அப்பா வராருல்ல, அவருக்கு தெரியல, நீ யார் யாருக்கு எடுக்கணுமோ எடுத்துக்கோங்க. அப்புறம் ஜென்னிக்கு எடுக்கணும்னாலும் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு அத்தைக்கு எல்லாத்துக்கும் எடுத்துக்கோங்க, சரியா? எனக்கு என்னம்மா ஒரு பட்டு வேட்டி சட்டை தானே வாங்க போறீங்க, அது நீங்களே பார்த்து வாங்கிக்கோங்க. அதுக்கு நான் வராட்டி என்ன?
என்னடா கண்ணு அப்படி சொல்ற? ஏதாவது கோட்டு சூட் அந்த மாதிரி ஏதாவது வாங்கணும்ல.
அம்மா நீங்க போய் எல்லாத்துக்கும் வாங்கிட்டு வாங்க, அப்புறம் கோட்டு தானே, அது அப்புறமா வாங்கிக்கலாமா, இன்னும் டைம் இருக்குது இல்ல, அது இடையில ஒரு நாளைக்கு போய் டயர் கிடைக்கிறப்ப எடுத்துக்கலாம் விடுங்க. நீங்க சும்மா இது மட்டும் எடுத்துட்டு வந்துருங்க இன்னைக்கு. சரிம்மா நீங்க பார்த்து போயிட்டு வாங்க, எனக்கு டைம் ஆச்சுமா, நான் கிளம்புறேன்.
சாப்பிட்டியா கண்ணு?
ஆ சாப்பிட்டேம்மா சாப்பிட்டேன், நீங்களும் சாப்பிட்டுட்டு கிளம்புங்க.
என்ன இந்த பையன் இப்படி சொல்லிட்டு போறான், நம்மளவே போய் வாங்குங்கிறான். இவன் கல்யாணத்துக்கு வாங்குறதுக்கு இவன் வரமாட்டேங்கிறான். என்ன பையனா என்னம்மா போ. என்னக்கா இந்த நிலா போனவ இன்னும் ஆளவே காணோம். நில்லுங்க வந்தரான்ட்டு போனா எவ்வளவு நேரம் ஆச்சு? ஆமா பாரு மலரு, எவ்வளவு நேரம் ஆச்சு போய். இது இந்த அழகி புள்ளைய கூட்டிட்டு வரான்ட்டு தான் போனேன், இன்னும் ஆளை காணோம். சரி நம்ம மெதுவா போயிட்டு இருக்கலாமா? இல்லாட்டி போறதுக்காக ஒன்றும் இல்லக்கா, அப்புறம் அவ வந்துருவாளா, நம்ம வேணா ஃபோன் பண்ணி சொல்லிட்டு வேணா கிளம்பலாமா? சரி மலர் ஃபோன் பண்ணு, அவ வரக்கு நேரமாக்குன்னு சொன்னா நம்ம அப்படியே போயிட்டு இருக்கலாம். இல்ல வந்துட்டு இருந்தானா வேணா நிக்கலாம். சரி நான் வா, நம்ம எதுக்கு அங்க மரத்துக்கடியா போய் நிக்கலாம். அவ அந்த பக்கம் தானே வருவா, அழகியோட வீடு அந்த பக்கம் தானே இருக்குது. வா நம்ம அங்க போய் நிக்கலாம் வேணாம். ஆ சரிக்கா.
அழகி ரெடி ஆயிட்டியா, போலாமா?
ஆ கிளம்பிட்டேங்க, போலாம். அழகி அழகி, ஆ வா நிலா, வா வா. ஓ அந்த அண்ணன் வீட்டில் தான் இருக்காரா? ஏன்னா இன்னைக்கு வேலைக்கு போகலையா, லீவுங்களா?
ஆ போகணுமா, இதான் இப்ப கிளம்புறது தாம்மா.
ஓ அப்படிங்களாண்ணா, சரி சரி. அழகி அதான் இன்னைக்கு தோட்டத்துக்கு போகிறோம், அதான் வரையான்னு கேட்கறதுக்கு தாண்டி வந்தேன்.
தோட்டத்துக்கா? இப்பவா? ஆமா அழகி, எது தோட்டத்தில் கொஞ்சம் வேலை இருக்குதாமா. சரி சீதாக்கா தான் வர சொன்னாங்க, அதான் நானும் மலரக்காவும் சீதாக்காவும் தான் போகிறோம். அதான் உன்னை கூட்டிகிட்டு போகலான்ட்டு வந்தேன். வரையா? ஏய் இன்னைக்கு வர முடியாது நிலா. ஏன் அழகி, நீ தான் எப்போ பார்த்தாலும் தோட்டத்துக்கு போகலாம் தோட்டத்துக்கு போகலான்னு சொல்லுவேன், இப்போ வந்து கூப்பிட்டாலும் வர மாட்டேங்கிறேன். ஏன் தானே வீட்டில் இருக்கிறாருன்னு சொல்லி சொல்றியா? அவர் தான் இப்போ வேலைக்கு கிளம்பிடுவேன்னு சொல்றாருல, அப்புறம் அவர் கிளம்புனதுக்கப்புறம் நீ என்ன பண்ண போற? வீட்டில் தான் இருப்ப, பேசாம வா. ஏன் அதுக்கு இல்லடி, நான் இன்னைக்கு கொஞ்சம் வெளியே போகிறேன், அதுக்கு தான் சொன்னேன். வெளியே போறியா? ஏன் ஆமா நாளைக்கு எனக்கு ஒரு இன்டர்வியூ வர சொல்லியிருக்காங்க, அதுக்கு தான் கிளம்பிட்டு இருந்தேன். சரி அதனால தான் இவர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. எனக்கு கொண்டு போய் அங்கே ட்ராப் பண்ணிட்டு அப்படியே அவர் வேலைக்கு போயிடுவார். நான் இன்டர்வியூ முடிச்சுட்டு அப்புறம் பஸ் பிடிச்சி வந்துடுவேன். சரி அதுக்கு தான் கிளம்பிட்டு இருந்தேன். என்ன அழகி சொல்கிற, வேலைக்கு போக போறியா? ஆமா நிலா, சரி தோட்ட வேலையே சரியா போகவே முடியல. சரி அதனால தான் வேறு வேலைக்கு போகலான்ட்டு அப்ளை பண்ணியிருந்தேன். சரி இன்டர்வியூக்கு நேரமாச்சு, நான் போயிட்டு வந்துட்டு அப்புறம் உனக்கு என்னென்ன டீட்டெயில் சொல்கிறேன். இப்போ நான் கிளம்பட்டுமா? டைம் வேறு ஆயிடுச்சு. ஓ அப்படியா, சரி சரி சரிடி, அப்போ போயிட்டு வா. சரி நானும் கிளம்புறேன் அப்போ. சரிங்கண்ணா நான் போயிட்டு வரேங்கண்ணா.
ஆ சரிம்மா.
ஏ கோச்சுக்காத நிலா, நான் வந்து சொல்கிறேன் உனக்கு, அப்புறமா பேசுகிறேன்டி உங்ககிட்ட, டைம் ஆச்சு அதுக்கு தான் சொன்னேன். ஓ இருக்கட்டும்டி, அதனால என்ன. சரி நீயாச்சு நம்ம செட்டில் ஏதாவது நல்ல வேலைக்கு போனால் எனக்கு சந்தோஷம் தான். சரி சரி நீ போயிட்டு வா. சரி போயிட்டு வந்து என்ன ஏதுன்னு சொல்லு. சரி அப்போ நான் கிளம்புறேன். சரி நான் வேணா உங்களுக்கு தோட்டத்துக்கு போகிறேன், அவங்க வேற அங்கே நின்றுட்டு இருக்கிறாங்க. சரி நான் வரட்டுமா? ஆ சரிடி. ஆ சரி வண்டி ஸ்டார்ட் பண்ணுங்க, நான் போய் பேக் மட்டும் எடுத்துகிட்டு வந்துடுறேன், கிளம்பலாம்.
ஆ சரி அழகி. என்னத்தான் நின்றுட்டே இருக்கிறீங்க? கால் வலிக்கு போகுது உட்காருங்க. நான் காப்பி ஏதாவது கொண்டு வர சொல்லட்டுமா உங்களுக்கு? குடிக்கிறீங்களா?
இல்லடா கணேசா வேண்டாம், இப்போதானே வரும்போது தானே சாப்பிட்டுட்டு காப்பி தண்ணி வீட்டில் குடிச்சிட்டு தான் வந்தேன். சித்த நேரம் போகட்டும், அப்புறம் குடிச்சுக்கலாம்.
சரி வாங்கத்தா, நான் அவங்க சேலையெல்லாம் வாங்கிட்டு இருக்கிறாங்க, நீங்க போய் பார்க்கலையா?
நான் என்னத்தடா பார்க்க போறேன்? அவங்க எல்லாம் பார்த்து எடுக்கட்டும், ஏதோ சும்மா கூட துணைக்கு தான் வந்தேன் நானு. அவங்க பார்த்து எல்லாம் எடுக்கட்டும், அதுக்கப்புறம் என்ன எடுத்தாங்கன்னு அப்புறம் பார்த்துக்கலாம். விடு, நம்ம போய் என்ன பண்ண போறோம். சரி நான் இங்க சித்த நேரம் உட்கார்றேன். எனக்கு நீ சொன்ன மாதிரி முட்டியெல்லாம் வலிக்குது. நான் வரலன்னு சொன்னாலும் கேட்காம என்னையும் சேர்த்து கூட்டிட்டு வந்துட்டீங்க. நான் என்ன, எனக்கு இதெல்லாம் என்ன எடுக்க தெரியுது? நான் நல்லா எடுத்தானாலே உங்களுக்கு பிடிக்காது. எல்லாம் அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிக்கிட்டு விடு, நம்ம போய் சொல்றதுக்கு என்ன இருக்குது?
ஆமாக்கா சரியா சொன்னீங்க. எல்லாம் அவங்களே பார்த்து எடுக்கட்டும். நம்ம ஏதோ கூட தான் வந்திருக்கிற மாதிரி இருக்குது. நானும் உட்கார்றக்கா, எனக்குமே கால் வலிக்குது. சரி வாங்க, இந்த சோஃபால அப்படியே உட்காரலாம்.
அது சரி, எனக்கு தான் வயசாகி போச்சு, உனக்கு என்னடா, உனக்குமா முட்டி வலிக்குது?
ஆனா ஆமாக்கா, என்னத்தா பண்றது, எனக்கு தான் எல்லாம் மூட்டு வலி, சுகரு, ப்ரெஷரு எல்லாமே தான் இருக்குது. என்ன பண்றது?
லதா உனக்கு பிடிச்ச மாதிரியாச்சும் பார்த்து எடுவா, உன் பிள்ளைக்கு எந்த மாதிரி நல்லா இருக்குன்னு பார்த்து நீயே எடு லதாவா. ஐயா அண்ணி, எனக்கெல்லாம் அந்த அளவுக்கு புடவைங்களெல்லாம் செலக்ட் பண்ண தெரியாத, நீ நீங்களே பார்த்து எடுங்க. அட என்ன லதா நீ, உன் உன் பிள்ளையாச்சும் வரல, சரி அவளுக்கு ஏதாவது என்ன பிடிக்குன்னு பார்த்து நீயாச்சும் எடுன்னு பையன்னு பார்த்தா நீ இப்படி சொல்ற. ஐயோ அண்ணி, அவளுக்கெல்லாம் அந்த அளவுக்கு சேலை பத்தி ஒன்றும் தெரியாது, நீ எனக்குமே தெரியாது. நாங்க நீங்க பார்த்து எடுங்க, உங்களுக்கு எது பிடிச்சதோ அதை எடுங்க. உங்க வீட்டுக்கு வர போற மருமகா, உங்களுக்கு எது தோணுதோ அதுவே எடுத்துருங்க. நீ எங்களுக்கெல்லாம் எதா இருந்தாலும் ஓகே தான் நீ, அதெல்லாம் நீங்க நல்லா எடுப்பீங்க, நீங்களே பார்த்து எடுங்க ஏதோன்னு. அட என்ன இது சின்ன புள்ள, என்ன சின்ன புள்ள இது இப்படி சொல்றாங்க? அந்த ஜென்னி புள்ளைய வச்சு வர சொன்னா அந்த புள்ளையும் வர மாட்டேன்ட்டா. கிருஷ்ணனை கூப்பிட்டா அவனும் வர மாட்டேன்ட்டான். எல்லாம் உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துட்டு வாங்க எடுத்துட்டு வாங்கன்னு இப்படியே சொல்லிட்டு இருந்தா நம்ம எந்த மாதிரி எடுக்கிறது சின்ன புள்ள? முகூர்த்தப்பட்டு கொஞ்சம் நல்லா எடுக்கணும்ல. ஏ சின்ன புள்ள நீயாச்சும் வந்து பாரு வா.
ஆ இந்த மாதிரி பிள்ளைங்க கிடச்சதுக்கு நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும் அண்ணி, கொடுத்து வச்சிருக்கணும். ஆ ஊர் உலகத்தில் கல்யாணம் வச்சிருட்டா பொண்ணு மாப்பிள்ளையும் எனக்கு அவ்வளோ வேலையில் வேணும், இவ்வளோ வேலையில் வேணும், அந்த மாதிரி வேணும், இந்த மாதிரி வேணும்னு பல இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆ நம்ம பிள்ளைங்க அப்படியா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. பாருங்க, பேசாமல் இருக்கிறதுலே நல்ல புடவையாக பார்த்து நம்மளே செலக்ட் பண்ணிட்டு போகலாம். அப்புறம் என்ன பண்ணுறது?
அண்ணி இன்னொன்னு என்ன தெரியுமா, ஜென்னி ரொம்ப கிராண்டாலாம் வேண்டாம், கொஞ்சம் சிம்பிளாவே போதும் அப்படின்னு சொல்லியிருக்கிறா. நீ நீங்க ரொம்ப சிம்பிளாவே எடுங்க நீ, அதுவே போதும். சும்மா விலை ஜாஸ்தியாலாம் எடுக்காதீங்க. சின்ன புள்ள பாரு, கொஞ்சம் விலை கம்மியானதே பார்த்து எடுங்க சின்ன புள்ள. ஜென்னிக்கு அந்த அளவுக்கு சேலையும் கட்ட தெரியாது, அவளுக்கு இதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது. பேசாம ஏதோ ஒரு கல்யாணத்துக்கு ஏதோ ஒரு சேலை கட்டணுங்கிறதுக்காக தான் வாங்குறது. நீ பார்த்து விலை கம்மியிலேயே வாங்க சின்ன புள்ள.
என்னக்கா இது, எல்லாரும் எங்கள் பிள்ளைக்கு அத்தனை வேலையில் எடு இத்தனை வேலையில் எடுன்னு கட் அண்ட் ரைட்டாக பேசிட்டு இருக்கிறாங்க இந்த காலத்தில். நீங்கள் என்னடானா விலை கம்மியாக எடுங்கிறீங்க ஏக்கா?
ஐயோ எது எப்படியோ யாரோ சொல்லிட்டு போறாங்க சின்ன புள்ள, நமக்கெல்லாம் அது சரிப்பட்டு வராது. எதுக்கு ஒரு நாள் கட்டுறதுக்கு ரொம்ப விலையில எடுக்கிறது? அதெல்லாம் போதும், ஓரளவுக்கு சிம்பிளாவே எடுத்தாலும் அவளும் அந்த மாதிரி தான் விரும்புவா. நீ நல்லா ரொம்ப கிராண்டாவே எடுக்க வேண்டாம், ஓரளவுக்கு எடுத்தா போதும். சரியாக்கா? ம் என்னமோ போங்க. சரி சின்ன புள்ள வா, நம்மளே ஏதோ ஒன்று பார்த்து எடுக்கலாம். பாரு வந்து நல்லதா ஏதோ ஒன்று செலக்ட் பண்ணுவா.
சரி அண்ணி வாங்க, அப்புறம் நம்மளே பார்த்து எடுக்கலாம். அண்ணா இவங்க இப்படி தானே பேசிகிட்டு இருப்பாங்க. சரி நீங்கள் எடுத்து காமிங்க, நானே பார்த்து எடுத்துக்கிறேன் நல்லதா ஒன்று.
ஆ சரிம்மா, பாருங்க இங்க எடுத்து போட்டுக்கிறதெல்லாம் இப்ப வந்த கலெக்ஷன் தாம்மா. இப்ப எல்லாம் முகூர்த்தத்துக்கு இந்த மாதிரி தாம்மா வாங்கிட்டு போறாங்க.
அப்படியா? சரி சரி, அப்ப நல்ல கலர்ல நல்ல ஜரிகை வச்ச மாதிரி நல்ல புடவையா எடுத்து போடுங்க. ஜரிகையெல்லாம் கொஞ்சம் நல்லா பெருசா இருக்கிற மாதிரி எடுங்க.
ஆ சரிங்கம்மா, இதான் இங்க இருக்கிறது பாருங்க. இந்த இதெல்லாம் கொஞ்சம் ஜரிகை பெருசா இருக்கிற மாதிரி தாம்மா இருக்கும். நீங்க பார்த்து எடுங்க. பாருங்க அடுக்கி வச்சிருக்கிற அதுல எந்த மாதிரி வேணும்னு சொல்லுங்க, எடுத்து காமிக்கிறோமா. எல்லாம் நல்ல நல்ல சாரிம்மா, எல்லாம் காஞ்சிபுரம் பட்டு சாரிங்க தான். இப்போ எல்லாம் நல்ல ஃபேஷனா இதுதாம்மா போயிட்டு இருக்குது. இப்போ நிறைய முகூர்த்தத்துக்கெல்லாம் இந்த மாதிரி தாம்மா வாங்குறாங்க.
ஓ அப்படியா? சரி சரி. இது விலையெல்லாம் எவ்வளோ?
ஆமா, இதான் இங்க இருக்கிற புடவை இதெல்லாமே முப்பதாயிரம் ரூபாமா. அதான் இந்த ரோல்ல இருக்கிறது எல்லாம் நாற்பதாயிரம் புடவை, அது அந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் ஐம்பதாயிரம் ரூபாய் புடவை. இது அவங்க முன்னாடி இங்க எடுத்து போட்டுக்கிறதெல்லாம் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் புடவைமா.
ஓஹோ அப்படியா? சரி சரி. எங்களுக்கு ஒரு மூணு பட்டு புடவை வேணும்ப்பா கல்யாண பொண்ணுக்கு எடுக்கிறதுக்கு. சரியா? முகூர்த்தத்துக்கு, நிச்சயத்துக்கு, அப்புறம் ரிசப்ஷனுக்கு மூணு புடவை வாங்குவோனே. நீ கொஞ்சம் மஞ்சள் சேலை மாதிரி பார்டர் வந்திருந்ததுன்னா ஓடு.
என்னது மஞ்ச சேலையா? அண்ணி அண்ணி.
ஆ சரிங்கம்மா, எடுத்து காமிக்கிறேன்.
என்ன சின்ன புள்ள?
ஐயோ அண்ணி என்ன நீ நீங்கள் போய் என்னமோ மஞ்ச சீலை காமிங்கிறீங்க. மஞ்ச சீலை கட்டிட்டு என்ன மாரியம்மனுக்கு கூழ் ஊத்துறக்கா போறது? நீ என்ன நீ கல்யாணத்துக்கு போய் மஞ்ச சீலை கேட்டுட்டு இருக்கிறீங்க? நல்லா எவ்வளோ கலர் இருக்குது அந்த மாதிரி பார்த்து எடுக்காம மஞ்சளை கூடு சகப்பு கூடுன்னு கேட்டுட்டு இருக்கிறீங்க.
ஐயோ சின்ன புள்ள, நல்ல புடவை நல்ல கலரா வாங்குறதா. அது தாலி கட்டுறதுக்கு நம்மள இதுல மஞ்சள் புடவை தான் கட்டுவாங்க. உனக்கு தெரியாதா? மறந்துட்டியா? உனக்கும் அந்த மாதிரி தானே வாங்கினேன். அந்த மாதிரி தான் ஒண்ணு வாங்கணும். அது தாலி கட்டுறதுக்கு மட்டும் வச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் மாத்திக்கிறது, அதுக்கு நல்ல பட்டை வாங்குறதா. அதுக்கு தான் மூணு புடவை பட்டு புடவை வாங்குறோம்ல, அப்புறம் என்ன?
ஓ அப்படியா நீ? சரி சரி அண்ணி, நானே சித்த நேரத்தில் பயந்துட்டேன், என்னடா கல்யாணத்துக்கு மஞ்சள் புடவை கேட்குறாங்களேன்ட்டு. சரி சரி, அப்போ தாலி கட்டுறப்ப மட்டும் மஞ்சள் புடவை கட்டுவோம் இல்லையா? அதுக்கப்புறம் உடனே மாற்றிக்கலாம்ல, அப்போ நல்லா வேறுபட்டு வாங்கலாம்ல.
ஆ வேற எல்லாம் வாங்குறதா, நல்லா விலை ஜாஸ்தியானது பார்த்து எடு. அவங்க சொல்ற சொல்லி நீ கம்மியா வாங்கிடாத, நல்ல புடவையாவே பாரு, சரியா?
ஆ சரிங்க அண்ணி. அண்ணா பாருங்க, அங்கே அந்த மூணாவது ரேக்கில் அந்த பிங்க் சேலை மாதிரி இருக்குல்ல, அது கொஞ்சம் எடுத்து கொடுங்க பார்க்கலாம்.
ஆ இருங்கம்மா, எடுத்து தரேன். ஆ இந்தாங்கம்மா, நீங்கள் கேட்ட புடவை இதுதாம்மா.
நீ பாருங்க நீ, இந்த புடவை நல்லா இருக்குதானே?
ஆ இது கூட நல்லா தான் இருக்குது சின்ன புள்ள.
அண்ணா இதில் வேற கலரெல்லாம் இருக்குதா?
ஆ இதுலேயே கலர் கிடைக்காதுமா. ஒவ்வொரு டிசைனுக்கும் ஒவ்வொரு கலர் தாம்மா இருக்கும். நீங்கள் வேற கலர் வேணும்னா வேற டிசைன் தாம்மா பார்க்கணும்.
ஓ அப்படியா, சரி சரி. இந்த சாரி என்ன ரேட் வருது?
அம்மா இது இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்குல இருந்து ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் இருக்குமா. இந்த சேலை விலை ஒரு நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாம்மா.
சரி சரி, இந்த சாரி இருக்கட்டும், பார்க்குறோம். இன்னும் ரெண்டு மூணு சாரிங்களை எடுத்து காமிங்க அந்த பக்கம் இருக்கிறதெல்லாம். அப்புறம் அப்படியே எங்கள் அண்ணி கேட்ட மாதிரி அந்த மஞ்சள் கலர் பட்டு புடவை மாதிரி எல்லாம் இருந்தால் காமிங்க அப்படியே கையோட, அதையும் பார்த்து எடுத்துடுறோம்.
ஆ சரிங்கம்மா.
என்ன மலரே, நிலா என்ன சொன்னா? இத கிட்ட வந்துட்டாலாமாக்கா, வந்துட்டு இருக்கிறான்னு தான் சொன்னா. ஓ அப்படியா, அதான் அதான் வந்துட்டா வந்துட்டா. என்னக்கா இவ மட்டும் வந்துட்டு இருக்கிறா? அழகி தானே கூப்பிடறதுக்கு போனா அவ வரலையா இருக்குது. என்ன நிலா, அழகி தானே கூப்பிடறதுக்கு போனா, நீ மட்டும் வந்துட்டு இருக்கிற அவ வரலையா? இல்லக்கா அவ வரலக்கா, அவ எங்கேயோ வெளியே போறாளாமா, ஏதோ வேலைக்கு அப்ளை பண்ணிருக்கிறாளாமா, இன்னைக்கு ஏதோ இன்டர்வியூ வர சொன்னாங்களாமா, அதுக்கு கிளம்பிட்டு இருக்கிறாக்கா, அதனால தோட்டத்துக்கு வரலன்னு சொல்லிட்டா. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் மட்டும் வந்துட்டேக்கா. சரி வாங்க அப்ப நம்ம மட்டும் போலாம். ஓ அப்படியா, வேற வேலைக்கு போறாளாமா? ஆமாக்கா, என்னமோ அப்படிதான் சொல்லிட்டு இருந்தா, என்ன ஏதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. சரி வந்து சொல்றேனா, நானும் சரின்ட்டு வந்துட்டேன். அவங்க வீட்டுக்காரர் வீட்டில் தான் இருந்தாரு, சரி அவர் தான் கூட்டிட்டு போறாராட்டு இருக்குது. ஏன் மலரு நீ மறந்துட்டியா? ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கூட சொல்லிச்சுல அந்த புள்ள நம்ம கிட்ட கூட, ஏதோ அவ படித்த காலேஜ்லயே ஏதோ வேலைக்கு அப்ளை பண்ணியிருக்கிறேன், அங்க போய் சேர போறேன் அப்படின்னு சொல்லிச்சுல, மறந்துட்டியா? அதான் ஆமால, எனக்கு ஞாபகமே இல்லக்கா, நானே மறந்துட்டேன். ஆமா ஆமா சொல்லிட்டு தான் இருந்துச்சு. சரி அப்ப அங்கதான் வர சொல்லியிருப்பாங்களோ என்னமா. சரி சரி கிடைச்சா போகட்டு விடுங்க. என்னக்கா அப்ப உங்களுக்கெல்லாம் தெரியுமா? எனக்கு தான் தெரியலையா? எப்ப பார்த்தாலும் எங்க கூடயே சுத்திட்டு இருக்கிறா, எங்ககிட்டயே சொல்லவே இல்லை, உங்ககிட்ட சொல்லியிருக்கிறாளா வேலைக்கு அப்ளை பண்ணதெல்லாம்? அது ஆமா நிலா, அன்னைக்கு ஏதோ சொன்ன, நீங்க இங்கேயும் சின்ன பிள்ளை எங்கேயோ போயிருந்தீங்க, எனக்கு ஞாபகமே இல்லை பாரு சுத்தமா. அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருந்த மாதிரி இருந்தது, எனக்கு தெரியல சரியா, நானே மறந்துட்டேன். ஆமா நிலா, ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி தான் சொல்லிட்டு இருந்தா, எங்க அவ படித்த காலேஜ்லயே ஏதோ வர சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா கேட்டுக்கிறானா. சரி அங்கேயே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி சரி போயிட்டு வரட்டும், அப்புறம் என்னன்னு கேட்டுக்கலாம் வா. சரி வா நம்ம போலாம். சரிக்கா சரி வாங்க போலாம். அப்போ என்னக்கா தோட்டத்துக்கு போறேன்னு சொன்னீங்க, சாப்பாடு கீப்பாடு ஒன்றும் கொண்டு வரலையா? இல்ல நிலா, நானே காலையிலே கொடுத்து விட்டுட்டேன் அவர்கிட்ட. சரி அதை ஒன்றும் கொண்டு வரல. சரி நம்ம கொஞ்சம் மத்தியானம் வரைக்கும் செஞ்சுட்டு அப்புறம் வந்துடலாம். ஏக்கா மத்தியானம் வரைக்கும் செஞ்ச போதுமா? பார்க்கலாம் வா, அதுக்கப்புறம் என்ன நேரம் இருந்தா பார்க்கலாம். பாரு மணி இப்பவே பதினோரு மணி ஆகி போச்சு. இப்பதான் சரி சாப்பிட்டுட்டு வந்தேனா, சரி அதான் சோறு எடுக்கல. சரி வா ஒரு மூணு நாலு மணி வரைக்கும் செஞ்சுட்டு வந்துடலாம், வந்து வேணா சாப்பிட்டுக்கலாம். ஏக்கா நானெல்லாம் அப்பளவே சாப்பிட்டாச்சு, எனக்கெல்லாம் மத்தியானம் பசிக்குக்கா. ஐயோ இவ்வளோ ஒருத்திக்கா, இவ வந்தாலே சோறு சோறும்பா. ஏண்டி அப்ப நீ கொஞ்சம் சோறு போட்டுட்டு வர வேண்டியதான் டிஃபன்ல.
நான் என்னைக்குக்கா தோட்டத்துக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கிறேன்? எப்போ நீங்க ரெண்டு பேரும் தான் எடுத்துட்டு வருவீங்க. அதுலயே கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டு பழக்கமாயி போச்சு. நான் என்னைக்கு கொண்டு வந்திருக்கிறேன்? அப்புறம் இப்போ அதிசயமா கொண்டு வரக்கு நீங்க யாராவது கொண்டு வந்திருப்பீங்கன்னு நினைச்சிட்டு நான் எப்பவும் போல வந்துட்டேன். சரி சரி உடுடி, அங்க தோட்டத்துல கொஞ்சம் அரிசியெல்லாம் வச்சிருக்கிறேன். அது மீறி ரொம்ப பசி எடுத்ததுன்னா ஏதாவது கொஞ்சம் சோறு ஆக்கி தரவா? உன்னை கூட்டிட்டு வந்தாலே அங்க போய் வேலை செய்யறேனே இல்லையோ, சோறாக்குறதே எனக்கு ஒரு வேலையா போச்சு. என்னக்கா அப்படி இப்படி சலிச்சுக்கிறீங்க? சாப்பிட்றதுக்காக தான் வேலையே செய்யறோம். அப்ப அந்த சோறே இல்லைன்னா எப்படிக்கா? ஆ இதெல்லாம் நல்லா பேசுவாக்கா, ஆனா வீட்டுல இருந்து சோறு கொண்டு வர மாட்டா. சரி உடுமலர், அவளை பத்தி தான் தெரியும்ல. விடு விடு, ஏதோ ரொம்ப பசிச்சதுன்னா சரி ஏதோ கொஞ்சம் அரிசி போட்டு ஏதோ ரெண்டு கீரை கீரை பிடுங்கி கலந்துக்கலாம் விடு. ம் சின்ன புள்ள வந்திருந்தா நல்லா ஜாலியா ஏதாவது பேசிட்டே போகலாம். அவ இல்லைன்னு ஒரு மாதிரியா தான் இருக்குது எனக்கு. ஏண்டி நீலா அப்படி சொல்ற? ஏன் நாங்க ரெண்டு பேரும் வரோம்ல, அப்புறம் என்ன? அப்படி இல்லக்கா, நீங்க ரெண்டு பேரும் இருக்கிறீங்க, இருந்தாலும் அவ இருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைச்சுதான் சொன்னேன். அவங்க தான் இன்னைக்கு ஏதோ கல்யாண பொண்ணுக்கு ஏதோ துணிமணி வாங்குறோம்னு சொன்னாங்க, அதுக்கு தான் போயிட்டாங்களாட்டு இருக்குது. ஆமா ஆமா சொல்லிட்டு தான் இருந்தாங்க. அதே நம்ம கல்யாண புள்ளையே வரலையாமா துணி வாங்குறதுக்கு, அந்த பையனும் போகலையாட்டு இருக்குது. ஏதோ சின்ன புள்ள அவங்க அண்ணி அந்த ஜென்னியோட அம்மா தான் போயிருக்கிறாங்களாட்டு இருக்குது. வேற யாரும் இல்லையாட்டு இருக்குது. அவங்களே போய் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். பேசாம என்னை கூப்பிட்டு இருந்தாலாச்சு நான் போயாச்சும் நல்லா செலக்ட் பண்ணி கொடுத்துருப்பேன். இந்த சின்ன புள்ள கூட ரெண்டு கிழவிங்க போயிருக்குது, நான் அதுக்கு போய் எப்படி எடுத்துட்டு வருமோ தெரியல போ. அதே நீ அப்படி சொல்ற? காளி மக்கள் பாக்குறதுக்கு அப்படி இருக்கிறாங்க. புடவைங்களெல்லாம் பார்த்தா அப்படியே பார்த்து பார்த்து நல்ல டிசைனா இருப்பாங்க. எனக்கு மலருக்கு கூட அந்த அளவுக்கு தெரியாது தெரியுமா? அந்த அக்கா நல்லா பார்த்து எடுப்பாங்க நிலா. ஆமா நிலா, காளி மக்கள் நல்லா பார்த்து பார்த்து எடுப்பாங்க அதெல்லாம். சரி அவங்க பார்த்து எப்படி எடுத்துட்டு வரட்டும், நம்மளா கட்ட போறோம், அவங்க தான் கட்ட போறாங்க. சரி அம்மா இப்போ எந்த தோட்டத்துக்கு போயிட்டு இருக்கிறோம்? நீங்க பாட்டுக்கு இந்த பக்கம் போயிட்டு இருக்கிறீங்க? ஆமா நிலா, இந்த பக்கம் தான் போகணும். இந்த கொஞ்சம் மரவள்ளி கிழங்கெல்லாம் போட்டுக்கிறோமா, அதுக்கெல்லாம் கொஞ்சம் தோண்டி கொஞ்சம் எடுக்கணும், அதுக்கு தான் போயிட்டு இருக்கிறவா. ஓ மரவள்ளி கிழங்கு எடுக்கிறதுக்கு தான் தோட்டத்துக்கு போறோமா? நான் கூட வேற ஏதாவது வேலை இருக்கும்னு நினைச்சேன். சரி பரவாயில்ல, மரவள்ளி கிழங்கு எடுத்து அதை கூட வேக வச்சு சாப்பிடலாமே, நல்லா இருக்குமே ஏக்கா. இவ பாருக்கா சாப்பிட்றதுலே தான் இருப்பா. இல்லக்கா மதியானம் பஸ்டா சோறாக்கலாம்னு சொன்னாங்களா அந்த அக்கா. அதுக்கு பதிலா மரவள்ளி கிழங்கு தோட்டத்துக்கு தானே போறோம். ரெண்டு மரவள்ளி கிழங்கு எடுத்து அடுப்புல போட்டு அது பாட்டுக்கு வெந்துடும், அதை நம்ம அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்கலாம்ல, அதுக்கு தான் சொன்னேன். ஆ அதுவும் நல்ல யோசனை தான். சரி சரி வா, மரவள்ளி கிழங்கு ரெண்டு வேக வச்சு சாப்பிட்டுக்கலாம் வா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோல பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.